Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து காலையில இருந்து ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர வேலை. துணி துவைக்கிறது, வீட்டை துடைக்கிறது, தண்ணி ரொப்பி வைக்கிறதுன்னு சொல்லி நிறைய வேலை முடிஞ்சுது. கிச்சன் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இன்னும் டீப் கிளீனிங் எல்லாம் பண்ணலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு வந்து நான் என்ன பண்றேன், குழந்தைங்களோட எப்படி விளையாடுறேன், அந்த வீடியோ தான் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். வீரா வா, மாவு தரேன் உனக்கு. எனக்கு வந்து விளையாடவே நேரம் பத்த மாட்டேங்குது. நாங்கள் வந்து விளையாடுறதுக்கே எங்களுக்கு வந்து நேரம் பத்த மாட்டேங்குது. பின்னாடி போப்பா.
சீக்கிரம்.
இந்த வீரா. சரி, எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்? இப்பவே வா, இப்பவே வா, நாளைக்கா? எப்ப பண்ணிக்கலாம்? ஆ? நிறைய பேர் வந்து யார் இந்த பையன், யார் இந்த பையன் சொன்னீங்க. இவன் வந்து என் ஃப்ரெண்டோடைய பையன். நாங்க வந்து எப்பயுமே விளையாண்டுக்கிட்டு தான் இருப்போம். வீரா வந்து என்னை சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கான். பெருசாகி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதை வந்து தினமும் என்ன டீல்லே விடுறான், நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி. எப்போப்பா கல்யாணம் பண்ணிக்கலாம்? எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்? இப்பவே வா, இப்பவே. இப்ப இல்ல, அப்புறம்ன்றதுக்கு அப்படி சொல்றான். Love you, love you Veera, love you baby, love you சொல்லு பேபி. கேமரா ஆன் பண்ணுவோம், வெக்கம் வந்துருச்சு அவனுக்கு. வீரா, சப்பாத்தி சாப்பிடுறியா? இந்த சாப்பிடுவேன். இந்த வசந்த் உனக்கு.
என் தட்டை அங்கே வை.
எங்க வைக்கிறது? லைட் எல்லாம் யார் ஆன் பண்ணது?
இதோ இங்க இருக்கனால கோண மூக்கா.
சுடுது சுடுது. கீழே வைக்கிட்டா?
கோண மூக்கா.
உட்காந்து சாப்பிடு. பஞ்சு உனக்குமா?
சப்ப மூக்கா சாப்பிட்டியாடா சப்ப மூக்கா?
நீ காட்டுப்பா, நீ காட்டுப்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்களோட நான் விளையாடுற வீடியோ தான் போட போகிறேன். இன்னைக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சுது. அதாவது துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீடு துடைக்கிறது, தண்ணி பிடிக்கிறது, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பாப்பா வந்து குளிக்காம இருக்கா. அவ வந்து 2 நாளாக குளிக்க வைக்கல. பாப்பா வந்துட்டு வானம் மூடிக்கிட்டே இருந்தனால 2 நாளாக குளிக்க வைக்கல. இப்போ பாப்பா குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் விளையாட போகிறோம். பஞ்சு, என்ன கேம்மா விளையாடலாம் இன்னைக்கு? பலூன் கேம் விளையாடலான்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த வீடியோ கண்டிப்பா நல்லா வரும். நல்லா வந்தாலும் நல்லா வரலைனாலும் ஜஸ்ட் வந்து அப்லோட் பண்றோம், பாருங்க. ஜஸ்ட் வந்து என்டர்டைன்மெண்ட்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஒரு கேம் விளையாட போறோம். அது என்ன கேம்னா கப்பு வந்து பால், சாரி, பலூனை ஊதி கப் எடுத்து ஒண்ணு எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடுக்கணும். அதுதான் வந்து இன்னைக்கு கேமு. பஞ்சு வெயிட் பண்ணு. யார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து போடுறாங்களோ அவங்க தான் கேம் உடைய வின்னர். வைஷுமா, வைஷுமாவும் வீராவும் வச்சுக்கிட்டு கேம் பண்றது ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் வந்து நாங்க பண்ண போறோம். வீரா வை பட்டம், என்னடா பட்டம் நீ, என்னடா பட்டம்? கப்பு வேணுமா? கப்பு வேணுமா உனக்கு? Cup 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 cup.
Cup எங்க?
முன்னாடி 5 கப்பு இருக்கு. பஞ்சு எல்லாம் ஒன்னா தூக்காத, ஒரு இது ஒன்னொன்னா எடுத்து ஒரு இதுல போடு, ஓகேவா? ஆ? அப்புறம் வெயிட் தாங்காம கீழே விழுந்துரும். பாப்பாக்கு ஒரு கப்பு குடுறா. Vaishu, Vaishu, okay game start பண்ணலாமா?
Ready, one, two.
வீரா கேம் வைஷு கொண்டு கொடுத்துரு. நீ ரெண்டு வச்சுக்க போதும். கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
Ready, one.
வீரா ஓகேவா? ஆ?
First. ஏன் இது வலிக்கு வலிக்குன்னு வருது? அண்ணா ஃபர்ஸ்ட்ல இருந்து.
டேய், நீ தனியா தானே விளையாட சொன்ன? ஏன்டா என் கப்ல வந்து போடுற? ஏய், தானு.
ஏய், வாய மூடிக்கின்னு ஆடுறா, சைலண்ட் ஆடுறா.
ஏய், தானு.
உன்னால.
ஓகே.
டேய், டேய், என்னடா இது? என்னடா இது?
Ready, one, two.
என்னடா இது? வைஷுக்கு ரெண்டு கப்பு குடுறா வீரா.
Ready, one, two, three, go.
போட்டியா? ஏய், நான் தோத்துட்டேன், நான் தோத்துட்டேன், நான் தோத்துட்டேன். அப்ப நான் தோத்துட்டேனா?
Aunty.
Okay, பரவாயில்ல. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசிய முறுக்கிட்டேன். பஞ்சு சூப்பர் பஞ்சு. யார் வின் பண்ணது இன்னைக்கு? பஞ்சனா. வைஷுமா, யார் வின் பண்ணா? பஞ்சு வின் பண்ணா. கிளாப் பண்ணுங்க எல்லாம். கிளாப். வீரா கிளாப் பண்ணு. Clap, clap. Very good Panchu, very good.
Next.
Next என்ன கேம்? எந்த கேம்? மாவு இதுல போடுறதா?
கை பிடிக்காமலே பலூன் வந்துரும்.
பலூன் வந்து யார் பெருசா ஊதி உடையாம ஊதுறாங்களோ, பஞ்சு, பலூன் வந்து பெருசா யார் உடையாம ஊதுறாங்களோ அவங்க தான் வின்னர், ஓகேவா?
ஃபர்ஸ்ட்ல Aunty. Ready, one, two, three, go.
ஏய், நான் தான் வின்னர். நீ விட்டுட்ட பஞ்சு, நீ விட்டுட்ட. நான் தான் வின்னர். ஏய், நான் தான் winner. Jolly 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 jolly.
இப்போ பொடுக்குன்னு வெடிய போடு.
யார் வின் பண்ணது வீரா? நீதான். கவி ஆண்டி சொல்லணும். நீதான். யார் வின்னர்? நான். ஓகே, கிளாப் பண்ணு. ஆண்டி கிளாப் பண்ணு. ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். அம்மா வின் பண்ணிட்டேன். அம்மா வின் பண்ணிட்டேன். அம்மா வின் பண்ணிட்டேன். அம்மா வின் பண்ணிட்டேன் பட்டு.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? என்னடா சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன்.
சொன்னினோ சொன்னினோ வாடா இங்க.
விட்டுடா அவன.
என்னடான்றாமா?
சும்மா சொல்றீங்க. அவன அழுவ வைக்காதடா.
அழுவணும் இப்போ அவன்.
வசந்த, அவன அழுவ வைக்காத. டேய் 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 டேய். சரி, இப்போ வயசு வந்து பால் மேல உட்கார வைக்கலாம், ஓகேவா? யார் வந்து பயப்படாம இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். வைஷுவா வீராவா, அவங்க தான் வின்னர், ஓகேவா? யார் பயப்படாம இருக்கீங்களோ அவங்க தான் வின்னர்.
வயசு கிட்ல எல்லாம் பயமே இல்லை.
வேணாம். ஓகே, வைஷுமாக்கு வேண்டாமா பாலு?
குடுறாங்க.
வீரா, வீரா, உட்காரு வீரா.
எனக்கு கொடு.
வா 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 வாடா.
ஃபர்ஸ்ட் நீ, ஃபர்ஸ்ட் நீ. புடிங்க ஆண்டி இவனை.
அவன் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பயப்படுறான். அப்ப வீரா தோத்துட்டான்னு அர்த்தம்.
உக்காரு வீரா, ஜாலி நீ.
விட்டுருமா விட்டுருமா, அப்படியே விட்டுருமா விட்டுருமா.
வீரா பயப்படுறியா நீயும்? ஆ? எல்லாருமே பயப்படுறாங்க. ஓகே, நான் பயப்படவே மாட்டேன்பா. நானும் பயப்படவே மாட்டேன் வீரா. 1 2 3.
பால் தான் வெடிய போடு.
வயசு பின்னாடி சாஞ்சிருச்சு. பஞ்சு, இப்ப நான் உட்கார்றேன். வைஷுமா, அம்மா பால் மேல உட்கார்றேன். நானும் பயப்பட மாட்டேன். நானும் பயப்பட மாட்டேன். நானும் பயப்படவே மாட்டேன்ப்பா. வீரா, பத்தியா? நான் பயப்படல தானே? எம்மா. ஏய், இல்ல, நான் பயப்படல.
பயந்துட்டேன்.
ஏ, நான் பயப்படவே இல்லப்பா.
ம்.
நான் பயப்படவே இல்ல.
வீரா, ஓகே. நிறைய பேர் வந்து இந்த பால் பத்தி கேட்டிருந்தீங்க. இந்த பால் வந்து என்னுடைய வீடியோலயே நான் வந்து ஷாப்பிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது இப்படி வந்து பொம்மை போட்டிருக்கும், அதாவது பேக் மாதிரி ஒரு இது போட்டிருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா நீங்க வந்து இந்த பால் போய் அதில் ஷாப் பண்ணிக்கலாம். நானும் ஆன்லைன்ல தான் வாங்கினேன். 1 இயர் மேல ஆச்சு. இன்னமுமே வந்து பால் நல்லா இருக்கு. 100 கிலோக்கு மேல வந்து வெயிட் தாங்கும். நான் 100 கிலோ இல்ல இருந்தாலும் சொல்றேன். வைஷுமா வா, வைஷு தூக்கி உட்காருச்சு. வீரா வாடா, வா.
இங்க பொறாம புடிச்சிட்டு விடுமா.
வராம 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 பிடிச்சு பாப்பா. வைஷு வரலாம். என்னதான் வைஷு வரலாம். வைஷு தூக்கலாமா? உனக்கு பயமா இருக்குதா? என்னது அது ஈரம் மாவா? ஏ வைஷு, ஐ டிஷு, ஐ டிஷு. அம்மா, ஆமா, டேய் விழுந்துருவேன்டா. வீரா விழுந்துருவேன்டா நானு. நான் விழுந்தாலும் பரவாயில்ல, வைஷு அக்கா பாவம் தானே. உதவும் ஆவாதா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட நம்ம விளையாண்டுட்டு இருந்தா நம்மளுக்கு டைம் போகிறதும் தெரியாது. நல்லா ஜாலியாகவும் இருக்கும். என்னம்மா அதுக்கப்புறம் என்ன விளையாட்டு விளையாடலாம் மஞ்சு?
கண்ணா.
ஓகே, கண்ணாமூச்சி நாங்கள் விளையாட போகிறோம். இன்னைக்கு வந்து வீடியோ அவ்வளோதான். ஏன்னா வீடியோ ரொம்பவுமே லென்த்தாக போகும். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.